Hello guys, welcome to our channel Tejal's world. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kattupakkam muneeswarar கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு தான். Because பாப்பாவோட பர்த்டே ஆகஸ்ட் சிக்ஸ்த் வருதுல்ல, அதனால் முன்கூட்டியே போயிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போய் சாமிலாம் கும்பிட்டுட்டு வரலான்னு தான் போகிறோம்.
என் இனிய பொன்மொழிகளே, எல்லோருக்கும் வணக்கம். சிந்தித்து பேசு, சபையறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு, சான்றோர் மதிக்க பேசு, அன்பாக பேசு, அறிவாக பேசு, ஆன்றோர் மதிக்க பேசு, உண்மையை பேசு, ஊருக்காக பேசு, உருப்படியா பேசு, அக்கம் பக்கம் பார்த்து பேசு.
பெரிய பாரதியாரு காலங்காத்தால வந்து பொன்மொழி சொல்லிட்டு இருக்காரு. போட அந்த பக்கம்.
டேய், யாரா அவன்?
காய்ஸ், நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வம் கோயிலில் இருக்கோம். எது இந்த இடம் என்ன பேர்? kattupakkam muneeswarar கோயில். காவியா பாண்டியம்மா பாண்டியம்மா.
இது மைசெல்ஃப். இப்போ யாரு ஐயா?
ஆ
இதை இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு சொல்லுங்க.
ஹாய், இன்னைக்கு இன்னைக்கு எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். முனீஸ்வரப்பாக்கு பொங்கல் வைக்கிறோம். பொங்கல் வச்சு சாமி கும்பிடுறோம். எங்கள் குடும்பத்தோட மகிழ்ச்சியோட
என்னம்மா சாப்பிட்டீங்களாம்மா? ஆமாம் பாதர், நேற்று மாவு ஆட்டியிருந்தேன் பாதர், அதில் தான் பிள்ளைகளுக்கு இட்லி ஊற்றி கொடுத்தேன், ஸ்கூலுக்கு போயிட்டாங்க பாதர். மத்தியானம் அவங்க இதில் சாப்பிட்டுப்பாங்க ஸ்கூலில், ராத்திரி வந்தாங்கன்னா தோசை வீட்டுக்காரர் கேண்டீனில் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டார் பாதர். நாளைக்கு காத்தாள்.
சந்தோஷமா இருக்கிறோம். நாங்கள் எல்லாரும் ஹாப்பியாக இருங்கோ. கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக நிறைவேறும். அங்கே வந்து அர்ச்சனை பண்ணி பொங்கல் வச்சு அர்ச்சனை பண்ணி போனால் நம்ம நினைச்சதெல்லாம் கடவுள் கொடுப்பாரு. நல்ல சக்தி உள்ள கோயில் முனீஸ்வரப்பா கோயில், குலதெய்வம் கோயில். நீங்கள் எல்லாரும் வரணும்.
பொங்கல் வச்சு எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த மூணு கோழி வாங்கியிருக்கோம். அப்ப இந்த மூணு கோழி எதுக்கு? சுத்தி விடவா? இந்த கோழி வந்து சுத்தி விடுறதுக்காம். இதுதான் எங்க தாத்தா.
தாத்தா வராரு.
இது வந்து எங்க கெஜாப்பா, அது எங்க மலரம்மா. த்ரீ கேர்ள்ஸ் பொங்கல் வச்சு முடிச்சு ஃபைங், ஜூஸ் குடிச்சு ஃபைங், ஸ்லைஸ். மகிழ்ச்சியா இருங்க.
கருப்புல கொஞ்சம் போட்டுடுங்க.
இருக்கிறாங்க, என்ன பண்றது?
லட்டு என் லட்டுமா இது, என் லட்டுமா இது, என் லட்டு, என் லட்டு.
போன வருஷம்லாம் எங்க அம்மா வயிற்றுல ஏண்டியா, போன வருஷம்லாம் வயிற்றுல இருக்கிறான். இந்த வருஷம்லாம் பாப்பா வந்திருக்கிறான். பொங்கல் வைக்கிறதுக்கு வீட்டுல முனீஸ்வரர் பாப்பாக்கு வந்திருக்கிறான். அவங்க குலதெய்வத்தை பார்க்க வந்திருக்கான். அதுதான்
ஒரு அக்கா ஜூஸ் குடிச்சிட்டே இருக்காங்கப்பா.
நம்ம தட்டு ரெடி பண்றது.
கேமராமேனா நான்? கேமராமேன் கேமராமேன்.
சாமி இப்போ வந்து தாம்பூல தட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கோம் சாமிக்கு வைக்கிறதுக்கு. தேங்காய், பூவு, வெத்தலை பாக்கு, பழம். அத்தை, அது தாலி கயிறா என்னது?
ஃபர்ஸ்ட் கயிறு கட்டுறது கையில.
கயிறு கட்டுற கயிறா? கொஞ்சம் வழி விடுங்களேன். விபூதி கட்டி எடுத்தாச்சு. அடுத்து என்ன எடுக்கிறாங்க?
அதெல்லாம் தெரியல.
எலுமிச்சை பழம் ரெண்டு எடுத்துருக்காங்க. ஊதுபத்தி.
எப்படி
சொல்லுங்க அத்தை, என்ன பண்ணணும்னு.
கேட்டுக்கோ.
ம் தாத்தா பாருங்க, கோழியை நோண்டி நிற்கிறாரு. தாத்தா ஃபேஸ் காமிங்க.
தாத்தா ஹாய் சொல்லு.
இப்படியா கொஞ்சம் ஒத்துங்க, எனக்கு இதுவே தெரியல.
தேவா போஸ் கொடு அப்படியே.
இப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
சேவல்
இதுதான் கரெக்ட் பிளேஸ். கோழிக்கு பூ சுத்திட்டாங்கம்மா. ஐயோ, அது பாரு.
போடியா, எனக்கு பூ வேற கொடுக்குறீங்க.
கொத்துது.
ஏய் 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 ஏய்,
மாமா.
கார்த்திப்பா சாவலை தூக்கிட்டாரு.
வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ள
அங்க போலாமா?
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
போலாம்.
முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்?
போலாமா?
வாங்க நண்பர்களே, எல்லாரும் வீடியோக்குள்ள போலாம். அண்ணி சொல்லுங்க அண்ணி.
ஏய், அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
ஆ தூக்கி இவள இவளை தூக்கி ஏம்பா இவளை வந்து தூக்கி. என்ன?
உங்களுக்கு என்ன டவுட்டு சொல்லுங்க.
எனக்கா? குலதெய்வம்னா என்னது? எப்படி அந்த குலதெய்வம்ன்றது உருவாச்சு? ஏன் அதை வந்து குலதெய்வம்னு சொல்கிறாங்க அப்படின்றது தான் எனக்கு டவுட்.
வழி வழியா ஒரு கடவுள் வந்து நம்ம கும்பிட்டுட்டு வரோம், அதை தான் வந்து குல தெய்வம்னு சொல்லுவோம்.
அப்போ ஏன் அந்த காலத்தில் வந்து ஒரு எவ்வளோ கடவுள் இருந்துருக்காங்க, ஏன் இந்த கடவுளை மட்டும் குலதெய்வம்னு சொல்கிறாங்க?
இந்த டவுட்டுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
யாருக்கும் தெரியாது.
டேய், நீ யாரா கோமாளி? இங்க வந்து யாரா? போனாங்க.
சார்.
போங்க. ஏய், ஏய், இல்ல மறுபடியும் யாரா? போனாங்க. நீங்க யாருங்க?
ஹலோ.
ஏய், ஏய், ஏய்.
ஹலோ, இங்க வாரியா? நானும் ரவுடியா?
ஒன்னு
அவ்வளோதான். இந்த கோழியை காவு கொடுத்து சாமிக்கு படைச்சிட்டு கோழியை எடுத்து வீட்டுக்கு வந்துட்டோம். Thank you for your patient வாட்சிங். Bye bye.